நானூற்றி இருபத்தி ஆறு வருதுங்க. அரை கிலோவுக்கு நாற்பது கிராம் தான் வருது. பேட்டரியோட வெயிட்டு கால் கிலோவுக்கு மேலே வருதுங்க. நீங்கள் வந்து சார்ஜ் ஃபுல்லாக ஆயிடுச்சு, ஒன்ஸ் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்படியே க்ரீன் கலராக இது மாறிடும். முதல்ல இது மேலே இருக்குது அடிப்போம். இங்கே தான் வச்சுருக்கேன். இங்கே எடுத்துட்டு வருவோம். இது எவ்வளோ பெரிய மேட் மொத்தமாக இங்கே பாருங்க. ஆக்சுவலி நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இல்லை டேரெக்டாக வந்தீங்கனாலும் ஸோ இது காருக்கு யூஸ் பண்ணுறதுங்க இந்த ஒரு வேக்கம் அப்படின்றது. ஸோ வேக்கம் அப்படின்றத விட ப்ளோயர் அப்படின்னு தான் அதை நம்ம சொல்லணும். ஏன்னா இதில் வந்துட்டு முழுக்க முழுக்க கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாங்க. இது அதிகமாக இது எங்கே போட்டிருக்காங்கன்னா, அதாவது நம்ம அந்த வீட்டு பக்கம்லாம் மரம் விழுந்துரும் இல்லைங்களா, மரத்து சாரி மரம் இல்லை, மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் விழுந்துரும்ல, அதை வந்துட்டு நம்ம இந்த ஒரு ப்ளோயரை வச்சு நம்மளால அதை அந்த தூசு இலை எல்லாத்தையும் தள்ள முடியும். அப்படின்னா எந்த அளவுக்கு பவராக இருக்குது அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இதை அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். உள்ள என்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, பேட்டரி இதில் நிறைய பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கால்வாசி எனக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்குன்னா இந்த மோட்டர்னுடைய பவர் தான். நீங்கள் அந்த ஷார்ட் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, அந்த மோட்டர் எந்த அளவுக்கு பவராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்தது அப்படின்றது நீங்கள் அதிலே பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றபடி இதில் வேற என்ன போட்டிருக்காங்க, ஹை ஸ்பீடு பியூர் காப்பர் மோட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஸோ மேட் இன் சைனா, சைனாவிலேருந்து தான் வருது எல்லாமே, என்ன பண்ணுறது. ஓகே, அந்த மோட்டருடைய வந்துட்டு அந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்டை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி தெரியுது பாருங்களேன். இப்போ இதனுடைய வெயிட் எவ்வளோன்னு பார்க்கலாமா? இருங்க ஒரே நிமிஷம், வெயிட் எவ்வளோன்னு பார்த்துடலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக வாங்கின வெயிட் மிஷின் இது. நம்ம என்னத்தை வெயிட் லாஸ் பண்ணுறது? ஓகே, அதாவது நானூற்றி இருபத்தி ஆறு வருதுங்க அரை கிலோவுக்கு. ஸோ கொஞ்சம் கம்மி அப்படின்னு எடுத்துக்கலாம் இதனுடைய வெயிட். அதுவும் வெயிட் ஃபுல்லாக இந்த இடத்துல தான் இருக்குது, இந்த மோட்ரு இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. சரி இருங்க, அடுத்து பேட்ரி வெயிட் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு நிறையா விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பேக்கிங் மொக்க தாங்க. ஸோ பேக்கிங்லாம் ஒன்றும் கிடையாது இந்த டப்பாவில். ஸோ இதில் ஒரு சார்ஜரு அப்புறம் யூசர் மெனு ஒன்று மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மோட்டரை பற்றி சில டீட்டெயில் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ வழக்கம் போல் இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இது சார்ஜ் பண்ணக்கூடிய இடம், மோட்டர் வந்துட்டு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அப்படின்ற மாதிரி நார்மலான ஒரு யூசர் மெனு தான் இதில் இருக்குது. ஸோ இதை பார்த்து தான் நம்மளால் வந்துட்டு இதை ஆப்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் தேவையும் கிடையாது. ஸோ ஏதோ அவங்க கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஓகே, எனிவே, அண்ட் இதனுடைய சார்ஜர் அப்படின்றது இதுதான்.
சார்ஜரோட வெயிட் பார்த்தா தாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சார்ஜரோட வெயிட் காமிக்கிறேன் பாருங்களேன், நாற்பது கிராம் தான் வருது. சார்ஜரோட வெயிட் வெறும் நாற்பது கிராம் தான். ஆனால் அந்த பேட்டரியோட வெயிட் எவ்வளோன்னு பார்க்கலாமா? பேட்டரியோட வெயிட்டு கால் கிலோவுக்கு மேலே வருதுங்க. அதாவது இரநூத்தி அறுபத்தி அஞ்சு வருது, கால் கிலோவுக்கு மேலே தான் வருது. ஃபார்ட்டி எயிட் வோல்ட் அப்படின்றது இந்த இடத்துல போட்டிருக்காங்க. மேக்ஸ் பவர் அப்படின்றது வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. மேக்ஸ் பவர் லிங்க் சிஸ்டம் அப்படின்றது இதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே உங்களுக்கு சார்ஜ் போட்டுக்க முடியும். இங்கே பாருங்க, இப்படி நம்ம வந்துட்டு இன்சர்ட் பண்ணோம்னா சார்ஜ் போட்டுக்க முடியும். சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா இந்த இடத்துல லைட் எரியும். ஸோ இது வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில், சாரி ரெட் கலரில் இருக்கும் சார்ஜ் ஏறும் பொழுது. சும்மா வச்சிருக்கும் போதும் ரெட் கலரில் தான் இருக்கும். நீங்கள் வந்து சார்ஜ் ஃபுல்லாக ஆயிடுச்சு, ஒன்ஸ் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்படியே க்ரீன் கலராக இது மாறிடும். ஸோ இதில் வந்து இண்டிகேட்டர் இந்த லைட் ரெண்டு கலரில் இருக்கும், க்ரீன் அண்டு ரெட்டில் இது இருக்குது. ஓகே, நம்ம ஊர் டைப் தான். ஆனால் குவாலிட்டிலாம் மொக்க தான், கொஞ்சம் பார்த்து ஆப்ரேட் பண்ணும். இந்த இடம்லாம் உடஞ்சிருக்கு பாருங்க. ஸோ இது நான் இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணும். ஓகே, எனக்கு அந்த இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் நான் என்ன செய்வேன்னா, இது அப்படியே உடஞ்சாலும் இது என்னால் வேற ஒரு ப்ளக் பாயிண்ட் இந்த இடத்துல கொடுத்து ரெடி பண்ண முடியும். அதனால தான் நான் இதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். Because இது ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கியிருக்கேன், அதனால தான். சரி, இங்கே சார்ஜர் இருக்குது, இந்த இடம் தான் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ மற்றபடி வேறு எதுவுமே இதில் பெருசாக கொடுக்கல. இதே போலவே எனக்கு ஒரு சார்ஜரும் இருக்குது. நம்ம இதில் பார்த்துருப்போம், அதாவது நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, நம்ம வந்துட்டு வண்டியை வாஷ் பண்ணுற மிஷினு அதில் போட்டிருப்பேன். இந்த இடத்துல பாருங்கள், இதை நகர்த்தி வச்சிடலாம். இந்த இடத்துல தான் இது கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. இது நீங்கள் ப்ளஸ் அண்ட் மைனஸ் மாற்றி கொடுத்துட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எப்படியா இருந்தாலும் இதை ஒரே பேட்டர்னில் தான் இதை போட முடியும். பார்த்தீங்களா, இதை இப்படி வச்சுட்டு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், அப்படியே இன்செர்ட் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். ஸோ இந்த இடத்த தான் உங்களால் புஷ் பண்ணி இப்படி இழுக்க முடியும். புஷ் பண்ணி இழுக்கணும். இதை கீழே அழுத்திட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா ஸோ இந்த காடி இங்கே பாருங்க இறங்குது பாருங்க. இதுதான் வந்துட்டு லாக் பண்ணும். அதை லாக் அண்ட் அன்லாக் இது பண்ணுறது. சார்ஜ் இதிலே கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். தனியாக முதல்லலாம் வந்துட்டு தனியாக ஒரு போர்ட்டல் ட்ரே மாதிரி வரும். ஸோ அதில் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு அதை வைக்கணும். பட் இப்போ வந்துட்டு டேரெக்டாக இதிலே எல்லா போர்டையும் கொடுத்துட்டாங்க. நார்மல் மொபைல் சார்ஜர் மாதிரி இதை கொடுத்துட்றாங்க. நல்ல விஷயம்தான். ஓகே, பேட்டரியும் நம்ம வெயிட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரியுது இதனுடைய குவாலிட்டி என்ன அப்படின்றது. நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான். இது வந்துட்டு ஸ்பீடு அப் பண்ணுறது டவுன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஒன்லி ஸ்பீடு நீங்கள் ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஃபுல் பொட்டன்ஷியல் அப்படின்றது ஒரு வேகம் அப்படின்றது அது கொடுக்கும். ஆனால் அந்த மோட்ரு உள்ளதாங்க, இந்த மோட்ரு வேற லெவல். இந்த மோட்டருக்கு போகிற ஒயர் பார்த்தீங்களா, ரொம்ப திக்னஸான ஒயர் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மோட்ரு பாருங்க எவ்வளோ இதுவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல் இதுக்கு நிறைய வந்துட்டு ஒரு லேயர் அடிக்கடிக்கு கொடுத்துருக்காங்க. உள்ள பாருங்க, நீங்கள் லேஸில் அந்த மோட்டரை உங்களால் தொற்ற முடியாது, ரொம்ப உள்ள. ஏன்னா இதனுடைய ஃபோர்ஸ் அதிகம் அப்படின்றதுனால ரொம்ப உள்ள கொடுத்துருக்காங்க. பாருங்க.
நான் உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் நான் காரில் போட்டு இதை நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் நிறையா தெரியும். பாருங்க, நீங்கள் என்ன தான் கையை உள்ளே விட்டாலும் அதை உங்களால் டச் பண்ணவே முடியாது. Because அது அவ்வளோ இதுவாக இருக்கிறதுனால ரொம்ப ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்க்ரூ டைப்பு இது ஈஸியாக உங்களால் வந்து கழட்டவும் முடியும். கழட்டி விடாதீங்க, மறுபடியும் சரியாக ஃபிக்ஸ் பண்ண முடியலன்னா டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், நான் இங்கே அடிச்சிருவேன், இது பறந்துடும். அதனால் ஹேண்டு வந்துட்டு இதுவாகிடும். நான் இதில் அடித்து காட்டுறேன். வேணாம், ஆ இவங்களுடைய யூசர் மெனுவை எடுத்துக்குவோம். பாருங்க, ஆப்ரேட் பண்ண பண்ண இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு இதை அடிச்சு காட்டுறேன். இது போகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம் நம்ம. முதல்ல இது மேலே இருக்கிறது அடிப்போம், பறந்துட்டாப்ல. இப்போ நான் உங்களுக்கு இதை கீழே வச்சும் அடிச்சு காட்டுறேன், இது எவ்வளோ இதுவாக போகுதுன்ட்டு பாருங்க. அடுத்து வாட்டர் can. உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் காட்டுறேன் இருங்க. இது இப்போ தான் நான் வந்துட்டு இதை அடிக்கக்குள்ளே பார்த்தேன். இப்போ பாருங்களேன், இது எப்படி இழுக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். எவ்வளோ ஃபோர்ஸ் பாருங்களேன். இங்கே தான் வச்சுருக்கேன், என் கையவே இழுக்குது அது மோட்ரு. சரி, மோட்டர் பற்றி கீழே வச்சுக்கோ. வரேன். அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு இன்னும் கீழே எடுத்துட்டு காமிக்கிறேன் இருங்க. இப்போ பாருங்களேன், அது நவுந்துருச்சா? டப்பா வைக்கிறேன். மேஜிக் மாதிரி தெரியுதுல்ல, எவ்வளோ பயங்கரமாக இருக்குல்ல. இருங்க, அந்த மோ இதை வந்து சார்ஜரே இங்கே எடுத்துட்டு வருவோம். இதை வச்சு நாங்கள் வீட்டில் குப்பைலாம் கொட்டிட்டு இருந்தோம். ஃபன்னாக தான் இருந்தது. இந்த ஓரமாக இருக்கிற குப்பை இதெல்லாம் இங்கே. இது எவ்வளோ பெரிய மேட் மொத்தமாக இங்கே பாருங்க.
சூப்பராக இருக்குது. இந்த சைடில் ஓரம் போகிற அந்த அடியிலலாம் குப்பை போய் மாட்டிக்க மீன் தொட்டி கடையில். காரில் ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணிவிட்டு ஸோ அதில் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் டீட்டெயிலு மற்ற இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் வாங்கின ப்ரைஸ் டீட்டெயில் அப்படின்றத சொல்லிடுறேங்க. ஏன்னா நாம் இந்த வீடியோ அன்பாக்சிங் தானே, அதனால் இதிலே சொல்லிடுறேன். இதனுடைய ப்ரைஸ் அப்படின்றது என்கிட்ட அவங்க செவன் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல, எழுநூற்றம்பது ரூபா தான் இது சொன்னாங்க. ஆனால் நான் அப்படி இப்படி அடித்து பேசி ஐநூறுரூவாய்க்கு இதை வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ அதுவும் ரெண்டு ஸ்டாக்கு தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் நான் அந்த டேமேஜ் இருந்ததெல்லாம் நான் பெருசாக கண்டுக்கல. ஸோ இது இதெல்லாம் பெருசாக கண்டுக்கல நான். இது நான் சரி பண்ணிப்பேன், அவங்கள்ட்ட சொல்லி பேரம் பேசி இது வாங்கினது. இது இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து. இதை நான் காரில் எதுக்காக பயன்படுத்துறதுக்கு வாங்கியிருக்கேன்னா, காருக்குள்ள டஸ்ட் இருந்ததுன்னா இதை அடித்தா பயங்கரமாக க்ளீன் ஆகிடும். இன்ஜினில் அடிக்கடி மண்ணு போயிடுது, தண்ணி ஊற்றி கழுவுறதுக்கு பயமாக இருக்குது. அது எல்லாத்துக்குமே இது வேற லெவலில் இருக்கும். அடுத்தது காரில் நான் ஒர்க் பண்ணுறேன், க்ளீன் பண்ணுறேன், இதை வச்சு அந்த சைடில் இருக்கிற அழுக்கு அதெல்லாம் ஃபுல்லாக காற்று அடித்தாலே க்ளீன் ஆகிடும். அதெல்லாம் வச்சு ஒரு வீடியோ அப்படின்றது போடுறேன். இதில் இன்னும் இந்த நாசில் சின்னதாக இருந்ததுன்னா வேற லெவல் ஏர் வருங்க. இதுக்கே இவ்வளோ ஃபோர்ஸ் கிடைக்குதுன்னா அப்போ இந்த நாசில் சின்னதாக இருந்ததுன்னா வேற லெவல் ஏர் வரும். ஸோ வேற இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக காருக்கு தேவையான கேஜெட்லையும் வீட்டுக்கு தேவையான கேஜெட்டையும் இனி வீடியோவாக போடலான்னு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். கார் உங்களுக்கு கார் உங்கள்கிட்ட இருக்குன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான நிறையா கேஜெட்டை கூட நம்ம வீடியோவாக போட போகிறோம் இனி வரும் வீடியோக்களில். பாய்.